வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
சேம்பியன்பட்டியில் மாலை நேரம். கிராமம் முழுவதும் மண் வாசனை, வாய்க்கால் நீரின் ஓசை கேட்டுக் கொண்டுள்ளது. அப்பகுதியில் உள்ள ஓடைக்கரையில் மக்கள் நீராடுகின்றனர். அருவிக்கரையில் உள்ள குகையில் விதுவன் என்ற முனிவர் தியானம் செய்கிறார். அவரின் முகத்தில் அமைதி, சுவாசத்தில் ஒழுங்கு, கண்கள் மூடியிருக்கிறது. அவரைச் சுற்றி காடுகள் பசுமையுடன், பறவைகள் பறந்து கீச்சிடுகின்றன. ஆனால் அவர் மனம் அசையாது, இயற்கையுடன் ஒன்றாகவே இருந்தது. ஒருநாள் அருவிக்கரைக்கு சில கிராமத்தினர் வந்தனர். முனிவரே, உங்களின் தியான ஆற்றல் எத்தனை பெரியது எனக் கேட்டனர். முனிவர் மெதுவாக சிரித்தார். முனிவர் கூறினார், புலன்களை அடக்கினால் வானத்தைப் போன்ற உயர்ந்த அமைதி வரும். அதுவே ஆற்றல். அவரிடம் வந்த ஒருவன் மாசிலாம்பொன் என்ற வணிகர். உலக இன்பங்களை விரும்பியிருந்தவர். அவர் முனிவரை சோதிக்க நினைத்தார். அவர் முனிவருக்கு விலைமதிப்பில்லா ஆபரணங்களைக் காட்டி, இவை உங்களுக்கு வேண்டுமா எனக் கேட்டார். முனிவர், அதனால் எனக்கு எந்த பயனும் இல்லை என்றார். இவை உங்கள் கைவசம் இருந்தால் உலகம் உங்களை வணங்கும் என வணிகர் கூறினார். முனிவர் சிரித்து, எனது ஆசை வணங்கப்படுவதில் அல்ல, அழியாத அமைதியில் என்றார். வணிகர் கோபமடைந்தார். நீங்கள் உணர்வில்லா பாறை போல இருக்கிறீர்கள் என்று கூறி அங்கிருந்து சென்றார். சில நாட்கள் கழித்து வணிகர் வணிகத்திற்காக கப்பலில் பொருட்களை ஏற்றிச் சென்றார். புயல் வந்தது, கப்பல் மூழ்கியது. மாசிலாம்பொன் உயிர் தப்பி கரைக்கு வந்தார். அவர் துயரத்தில் ஆழ்ந்திருந்தார். முனிவர் அவரை பார்த்து, நீ இப்போது உணர்கிறாயா? புலன்களை அடக்கினால் துன்பம் உன்னை அடையாது என்றார். வணிகர் கண்ணீர் விட்டார். எனது இன்பம், செல்வம் அனைத்தையும் இழந்துவிட்டேன். இப்போது அமைதியை தேடுகிறேன் என்றார். முனிவர் அவருக்கு தியானம் கற்றுக் கொடுத்தார். மூச்சை நிதானமாக இழுத்து மனதை அமைதியில் வைத்துக் கொள்ளச் சொல்லித் தந்தார். மாசிலாம்பொன் தினமும் தியானம் செய்தார். அவரின் மனம் மெதுவாக ஆசைகளிலிருந்து விலகியது. காலம் சென்றது. ஒரு நாள் மழை பொழிய அருவி கொந்தளித்தது. முனிவர் கண்களைத் திறந்து வணிகரை பார்த்தார். அவர் அமைதியில் புன்னகைத்தார். அப்பொழுது மேகங்கள் இடித்து மின்னல் பளிச்சிட வானில் ஒரு ஒளி தெரிந்தது.
முனிவர் கூறினார், அது இந்திரனின் ஒளி. இந்திரன் மழையை அளிக்கிறான். ஆனால் ஆசையில்லா மனம் அதைவிட பெரிய ஆற்றல் என்றார் முனிவர். மாசிலாம்பொன்னின் மனம் முழுமையாக அமைதியானது. அவரது முகத்தில் ஒளி தெரிந்தது. அவர் முனிவரிடம் வணங்கி நின்றார். அருவியின் ஓசையில் தியானம் முடிந்தது. முனிவரின் வார்த்தை ஒலித்தது, ஐந்தையும் வென்றவன் வானத்தை வென்றவனே.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.